ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரிவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் இன்றைய தினம் மகோ உன்னதமான ஒரு மயிர்கூச்சல் தரக்கூடிய மெய்சிலிர்க்கும் நிகழ்வை பதிவு செய்ய போகின்றோம். மதங்களை கடந்த மனிதநேயர் மகா பெரிய சுவாமிகள். தமிழ் மீதும் சமஸ்கிருதத்தின் மீதும் தீராத காதல் கொண்டவர் பெரியவர். பாகுபாடு இல்லாத பண்பாளர். இப்படி பல விஷயங்கள்ல வார்த்தைகள்ல அடுக்கிக்கிட்டே போலாம். தமிழ் தாத்தா வந்தாலும் அவருடைய சிறப்பு உண்டு. சமஸ்கிருத பண்டிதர்கள் வந்தாலும் அவரை பத்தி பேச அதுவா இல்ல. இசை ஞானிகள் வந்தாலும் சரி, எம் எஸ் அம்மா வந்தாலும் சரி, நாட்டிய பேரொளி பத்மா சுப்பிரமணியன் போனாலும் அங்க போனா தன்னை மறந்து ஒரு ஞான சூரியனை பார்த்த உணர்வோடுதான் அவர்கள் இல்லம் திரும்புகின்றார்கள். அவர் எப்பேற்பட்டவருங்கிறத பெரும்புலவராய் இருந்த தமிழகத்தினுடைய எல்லா திசைகளிலும் தன்னுடைய நாவால் நர்த்தனமாடிய பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்லி கேட்கணும். ஜஸ்டிஸ் இஸ்மாயில் போன்றவர்கள் எழுதி கேட்கணும். கலைமகள் ஆசிரியராக வாழ்ந்த நம்முடைய கீவாஜா அவர்கள் சொல்லி கேட்கணும். ஏன் இன்றைய கலைமகள் ஆசிரியர் கீழாம்பூர் எழுதி நம்ம கேட்கணும். திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களுடைய எழுத்து வடிவில் பெரியவாவளை பத்தி தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி அடுக்கி கொண்டே போலாம். நிறைய மனிதர்கள் பெரியவருடைய மகோ உன்னதமான விஷயங்களை இந்த மண்ணில் பதிவு செய்திருக்கிறார்கள். அதுல ஒன்று, ஒரு தடவை பெரியவர் பயணப்பட்டு போயிருக்கார் ஒரு கிராமம். அங்க வள்ளலார் பக்தர்கள் சில பேர் உட்கார்ந்துட்டு அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருப்பெரும் ஜோதின்னு அந்த வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்ன வள்ளல் பெருமானுடைய சிறப்பை பண்ணி ஒரு தீபத்தை ஏற்றி கூட்டு வழிபாடு செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்துட்டு ஒரு பெரிய நீர்நிலையில நீராடிட்டு பெரியவா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தன்னுடைய சீடர்களை எல்லாம் அமைச்சு சொன்னாரா, எவ்வளோ பெரிய ஞானி இல்லை வள்ளலார், இந்த மண்ணுல காருண்யத்தை விதைத்த கருணாமூர்த்தி இல்ல, காருண்யத்தை விதைத்த கருணாமூர்த்தி இல்ல. வள்ளலாரை பத்தி பேச தொடங்கினாரா, தன் பசியை பொறுத்து கொண்டவர், ஆனால் பிறர் பசியை போக்குவதற்காகத்தான் தர்மசாலைகளை எல்லாம் உருவாக்கியவர் இல்லையா. இந்த வடலூர் வள்ளல் பெருமானுடைய சிறப்பை அப்படியே சொல்லிட்டு அந்த முத்தையால் பேட்டையில தன்னுடைய சகோதரர் சபாபதிக்கு பதிலா பெரிய புராணம் பேச போனவர் தான் தெரியுமா வள்ளலார். யார்கிட்ட? தொண்டர்கள்ட்ட சொல்றார். இந்த தில்லை நடராசர் மீது அன்பு கொண்டவர் அல்ல, தில்லை நடராஜருடைய செல்ல குழந்தை. தமிழகத்தின் தலைநகர் சென்னையில இருக்கக்கூடிய கந்தகோட்டத்து முருகத்தினுடைய அன்பு குழந்தை. ஏன்னா கந்தகோட்டமும் தில்லையும் வள்ளலாருடைய இதயத்தின் இளைப்பாறக்கூடிய இடங்கள். அவருடைய திருவருட்பா ஒண்ணு போதுமே இந்த ஊர்ல இந்த ஊர்ல இந்த ஊர்ல பெரிய மாற்றங்களையும் புரட்சியும் செய்ய பெரியவா சொல்றா, திருவருட்பா ஒண்ணு போதுமே. அந்த வடிவுடையம்மன் மாணிக்க மாமாலையினுடைய சிறப்பை சொல்லி பெரியவா சொன்னாலாம், இறைவனுடைய அருள் கடாட்சம் வள்ளலாருடைய உடம்பு முழுக்க பரவி இருக்கு. அவருடைய சாந்தம், கருணை, காருண்யம், புலால் மறுத்தல், இந்த நாட்டுல மனிதநேயத்தை வலியுறுத்தல் என்று இவருடைய விஷயங்கள் எல்லாம் மதுரை சோமு, மலையூர் சதாசிவம் இவெல்லாம் பாடச் சொல்லி கேட்டுட்டே இருக்கணும். வள்ளலாருடைய பெருமைகள் கிராமந்தோறும் பரவணும். அந்த மாதிரி ஒரு ஞான புருஷர் இந்த மண்ணுல இருந்ததை மக்கள் தங்கள் இதயத்துல வச்சு கொண்டாடணும்னு சொன்னது யாரு? அந்த வெண்மை உடையை புகழ்ந்தவர் காவி உடைக்குள் இருந்த காருண்யமூர்த்தி, கருணாமூர்த்தி. அப்பேற்பட்ட அந்த மகானை போன்று ஒரு மகானை இனி எந்த ஜென்மத்தில் நாம் பார்ப்போம், அரிதினும் அரிது. இது போன்ற அரிய தகவல்களுடன் நாளை சந்திப்போம்.